பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான இந்த மாலை வேளையில் உங்கள் மத்தியில் கர்த்தருடைய வார்த்தையை இந்த ஒளிநாடா மூலம் பிரசங்கிப்பது கர்த்தர் தந்த கிருபைக்காய் அவரை சோத்தரிக்கிறேன், அவரை துதிக்கிறேன். இந்த பதிவிட போகிறதுக்கு முன்பாக ஒரு சில குறிப்புகளை மாத்திரம் சொல்லிட்டு நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். எனக்கு ரொம்ப அதிகமாக நான் அதிகமாக நேசித்த ஒரு ம ஒரு ஒருவர் உண்டு. அவர் பெயர் கலைச்செல்வன். கலைச்செல்வன் என்ற ராபர்ட். இவர் திருச்சியை சேர்ந்தவர். திருச்சியில் முசிறி என்ற இடத்துல இருக்கிறவர். இவர் வந்து ராஜபாளையத்தில் ஒரு கல்லூரியில் டீச்சராக இருக்கார். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை நான் பார்த்து குறைஞ்சது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஆனால் அவரை குறித்து இப்பொழுது ஒரு சிறிய சாட்சி. அவர் எப்படின்னா, வேத புத்தகத்தை எடுத்த உடனே டக்குன்னு ஒரு வசனத்தை சொன்னால் டக்கு டக்குன்னு எடுத்து வாசிப்பார். அவருக்கு அந்த நாலேஜ் இருக்குது. நானும் அவரும் ஒரே காலேஜில் படித்தோம். ஆனால் எனக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை பாருங்கள், சுவிசேஷகர். சுவிசேஷகர்னால் இயேசு அறிவிக்கிற ஊழியம். அந்த ஊழியத்தை தான் நான் செய்து கொண்டு வந்தேன். அவர் வந்து டீச்சராக இருக்கிறாரு. கர்த்தர் அவர் கொடுக்கப்பட்ட ஊழியத்தையும் அவரையும் ஆசீர்வதிக்கட்டும். ஏன் இந்த காரியத்தை நான் இப்போ சொல்கிறேன்னா, அவரும் நானும் மிகவும் ரொம்ப நெருங்கிய நண்பர். எப்படின்னா, தாவீது யோனத்தான் எப்படியோ அதே போல் எனக்கு ரொம்ப பெஸ்ட் நண்பர் நண்பர்னு சொன்னால் அது ராபர்ட்டை தான் சொல்ல முடியும். ஏன்னா ராபர்ட் என்னோட கூட இருந்தார். அந்த நாட்களை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவர் மாத்திரமல்ல, எனக்கு ரெண்டு மூணு ஃப்ரெண்டுங்க இருந்தாங்க. ஜாசுவான்னு ஒருத்தன் சேலத்தை சேர்ந்தவன், இன்னொருத்தன் கரிவலத்தில் சுரேஷுன்றவன், அருள்ராஜில் அருள்ராஜ்ன்ற ஒருத்தர் பால்ராஜ்னு ஒரு ம ஒருத்தர், அவரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இவங்க நாங்கள் அஞ்சு பேரும் அந்த அந்த இடத்துல இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். ஆனால் ஏன் இந்த பதிவிட இப்போ போகிறேன்னா, சில நாள் சென்ற பின்பு அப்படின்னு வேதத்தில் ஆரம்பிக்கிறதுல, அந்த சில நாள் சென்ற பின்பு பிசாசுனால் நான் வஞ்சிக்கப்பட்டேன். பிசாசு என்னை எப்படியெல்லாம் வேதனை கொடுக்க முடியுமோ எல்லா வேதனையும் அவன் கொடுத்து கொடுத்துருக்கான். நான் அதெல்லாம் நான் அனுபவிச்சுட்டேன். இந்த பதினஞ்சு வருஷத்தில் பிசாசினால் சோதிக்கப்பட்டு அவன் எனக்கு என்னென்ன துன்பங்கள் கொடுக்கணுமோ அவ்வளோ துன்பங்களும் கொடுத்த பிறகு நான் நொந்து நூலானா கூட கர்த்தர் எனக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தாரு. அந்த வார்த்தை தான் இப்போது உங்கள் மத்தியில் சொல்ல போகிறேன். இந்த கல்லின் மேல் சபையை கட்டுவேன், பாதாள வாசல்களை மேற்கொள்வதில்லை. என்னடா இது, பேதுரு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தமாச்சு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் என்னோடு பேசின வார்த்தையை தான். இந்த கல்லின் மேல் சபையை கட்டுவேன், பாதாள வாசல்கள் மேற்கொள்வதில்லை அப்படின்னா, பிசாசு எனக்கு எத்தனையோ முறை மேற்கொள்ள வந்தான்.